உறவுகளை நேசிக்கும் உணர்வுகளால் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் உரிமைக்கள வணக்கங்கள். காமெடி நடிகர் mayilsamy அவர்கள் மரணமடைந்ததை தொடர்ந்து அவர் மரணத்தை குறித்து பல்வேறு தகவல்கள் யூடியூப்ல வெளிவந்த வண்ணம் இருந்தது. தங்களுடைய தந்தை mayilsamy அவர்களுடைய மரணத்தை குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள், அவர்களே அறியாத தகவல்கள் எல்லாம் பல யூடியூப் சேனல்களில் வெளிவந்ததை குறித்து அதையெல்லாம் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் பகிர்ந்து இப்படியா நடந்தது என்று அவர்களிடத்துல கேட்டபோது அவர்கள் அதிர்ந்து போய் அன்றைக்கு உண்மையாகவே mayilsamy அவர்களுக்கு என்ன நடந்தது, எப்படி அவர் இறந்தார் என்ற தகவல்களை அந்த குடும்பத்தினர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறனர். அதிலும் குறிப்பாக அவருடைய மகன்கள் என்ன நடந்தது என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்கள் கூறும்போது, அப்பா பத்தி தப்பா பேசாதீங்க, அவருக்கு அன்று என்ன நடந்தது என்பதை நாங்க தெளிவா சொல்றோம், இனி விவரங்கள் அறியாம பதிவுகளை போடாதீங்க, நாங்க தெளிவா என்ன நடந்தது என்பதை சொல்லிடுறோம், இனி போட விரும்புறவங்க, செய்தி போட விரும்புறவங்க இந்த செய்தியை போடுங்கன்னு சொல்லி அவருடைய மகன்கள் mayilsamy அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை விவரித்து கூறியிருந்தனர். அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அவருடைய இறுதி நாட்கள்ல அவர் சம்பாதித்து வைத்தது என்ன என்பது தெரிய வரும். அவர்களுடைய இறுதி நாட்கள்ல தான் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதன் அர்த்தம் புரியும். அது போலவே mayilsamy அவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை நல்ல மனிதர் என்பது அவருடைய இறுதி பயண நாட்களான அந்த இரண்டு நாட்கள்ல தெரிய வந்துள்ளது என்று சொல்லி அவருடைய மகன்கள் ஆச்சரியப்படத்தக்க விதமான தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னவென்றால், அவருடைய இளைய மகன் யுவன் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்த போது கூறுகையில், ஒரு வீட்டில் இறப்பு ஏற்பட்டால் அதன் பிறகு சாமியான பந்தல், நாற்காலிகள், வந்தவர்களுக்கு உணவு, டீ காஃபி உள்ளிட்ட செலவுகள் இருக்கும். ஆனால் வந்தவர்களை நாங்கள் சாப்பிட்டீர்களா என்று கூட கேட்கவில்லை. ஆனால் அப்பா இறப்புக்கு வந்தவர்களுக்கு சரியான நேரத்துக்கு உணவு போயிருக்கிறது. பத்திரிகை நண்பர்கள், போலீஸ் துறையினர்களுக்கும் உணவும் டீ காஃபியும் போயிருக்கிறது. இதுவரை இதற்கான செலவு பில்லுடன் யாரும் வந்து எங்களிடம் பணம் கேட்கவில்லை. இவற்றையெல்லாம் யார் செய்தார்கள் என்றே தெரியவில்லை என்றார் அவருடைய மகன். எங்க அப்பா எப்படி இறந்தாருன்னு சொல்லி பல்வேறு கருத்துக்கள் சமூக ஊடகங்கள்ல வெளிவந்துட்டு இருக்கு. உண்மையா என்ன நடந்ததுன்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு அவருடைய மகன்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே கடைசி நாள் நடிகர் mayilsamy அவருக்கு ஏற்கனவே மாரடைப்பு ஏற்பட்டு பல ஆண்டுகளுக்கு முன்பாக பைபாஸ் சர்ஜரி நடந்து முடிந்துள்ளது. இதையடுத்து கார்த்திகை தீபத்தன்று அவருக்கு ஒரு மைல்டாக அட்டாக் வந்திருக்கிறது. அத்துடன் கடந்த சிவராத்திரி அன்றுதான் அவருக்கு மூன்றாவது அட்டாக் வந்துள்ளது. மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதற்குள்ளே எல்லாமே முடிந்துவிட்டது. நடிகர் mayilsamy அவர்கள் இறந்த தினத்துக்கு முந்தைய நாள் mayilsamy அவர்களுக்கு வீட்டில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதும் அவருடைய மகன் காரில் மருத்துவமனைக்கு அவரை முன் சீட்டில் உட்கார வைத்து அழைத்து சென்றிருக்கிறார். பாதி வழியில் திடீரென தனது மகன் மீது mayilsamy அவர்கள் சாய்ந்து விட்டதாகவும் இதையடுத்து அப்பாவையும் பிடித்து கொண்டு தன்னால் காரை இயக்க முடியவில்லை என்பதால் அந்த பகுதியில் ஆட்டோவை பிடித்து கொண்டு ஒரு மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர்.
அங்கு அவர் இறந்து விட்டார் என மருத்துவர்கள் தெரிவித்தும், ஆனாலும் மனம் தாங்காமல் தன்னுடைய அப்பாவை எப்படியாவது காப்பாற்றி விடலாம், ஒருவேளை அவர் மயக்கத்தில் இருப்பார் என கருதி அங்கிருந்து போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு அவரை அழைத்து சென்றுள்ளார்கள். அங்கு பரிசோதித்த மருத்துவர்களும் mayilsamy அவர்கள் இறந்து விட்டதாக அறிவித்தனர். இதனையடுத்துதான் அவரது உடலை வீட்டிற்கு எடுத்து வந்துள்ளனர். எங்க அப்பா குடிப்பழக்கத்துல தான் இறந்தாருன்னு சொல்லி பல ஊடகங்கள்ல செய்திகள்லாம் வெளியாகி இருக்கு. ஆனா உண்மை அது இல்லை. எங்க அப்பா கடைசியா நவம்பர் மாதம் இரண்டாவது அட்டாக் வந்த போதிலிருந்தே மதுவை தொடவில்லை. எனவே அப்பா குடிப்பழக்கத்தால் தான் இறந்தார் என்று சொல்வதை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள் என மகன்கள் தெரிவித்துள்ளனர். mayilsamy அவர்கள் உயிரோடு இருந்து வாழ்ந்த நாட்கள்ல எத்தனை மனிதர்களை சம்பாதித்திருக்கிறார் என்பது அவருடைய இறப்பிற்கு பிறகுதான் தெரிய வந்துள்ளது. ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் உள்ள கடைகள் இரண்டு நாட்களாக மூடப்பட்டிருந்தது. சாலிகிராமத்தில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டன. அதை குறித்து அவருடைய மகன்கள் கூறும்பொழுது, அப்பா இறந்தவுடன் சாலிகிராமத்தில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டு விட்டன. ஏனென்றால் எங்க அப்பா ஷூட்டிங்கு போக வீட்டில் இருந்த நேரத்தை விட சாலிகிராமத்தில் உள்ள ஒவ்வொரு இடத்திலும் என்ன பிரச்சனை என பார்த்து பார்த்து அதை அதிகாரிகளை வைத்து சரி செய்வார். எல்லா கடைகளுக்கும் செல்வார், எல்லாருடனும் நன்றாக பழகுவார். எனவேதான் அந்த கடைக்காரர்களே இரு நாட்களாக தங்கள் கடைகளை மூடிவிட்டு பிழைப்பெல்லாம் விட்டுவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார்கள். சாமியான பந்தல், உணவு, டீ, காபி செலவு தொகையை கொடுக்க நாங்கள் பணத்துடன் காத்து கிடக்கிறோம். ஆனால் யாரும் வந்து எங்களிடம் பணம் கேட்கவே இல்லை. எல்லாமே அதிசயமாக இருக்கிறது என நடிகர் mayilsamy யின் மகன்கள் தெரிவித்துள்ளனர். இதையெல்லாம் பார்க்கும்போது நடிகர் mayilsamy தனது குடும்பத்தினருக்கு பணம் காசு சேர்த்து வைத்தாரோ இல்லையோ, நல்ல மனிதர் என்ற பெயரையும் நல்ல மக்களையும் கொடுத்து விட்டு சென்றுள்ளார். ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் mayilsamy எப்படிப்பட்டவர் என்பது கடந்த பத்தொன்பது இருபது தேதிகளில் தெரிந்துவிட்டது. நடிகர் mayilsamy யின் மகனுக்கு இந்த சின்ன வயதிலும் எத்தனை பக்குவம் என்பது அவருடைய பேட்டியில் இருந்து தெரிகிறது. அதைவிட mayilsamy தனது பிள்ளைகளுக்கு எத்தனை நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்துள்ளார் என்பதை நினைக்கும் பொழுது ரசிகர்கள் நெகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். பிறப்பு இறப்பு என்பதெல்லாம் வாழ்வில் சகஜம்தான். பிறப்பு என ஒன்று இருந்தால் நிச்சயம் இறப்பு என்ற ஒன்று இருக்கும். நாள்தோறும் கண்ணுக்கு தெரியாத நிறைய பேர் இறக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் திரைப்பிரபலமோ அரசியல் பிரபலமோ விளையாட்டு பிரபலமோ தொலைக்காட்சி பிரபலமோ இறந்துவிட்டால் அவரின் சொந்த பந்தம் உட்பட அவருடைய ஆதரவாளர்கள், ரசிகர்கள் என யாவரும் மனவேதனை அடைகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களது இறப்பு எதனால் நடந்தது என தெரிந்து கொள்வதில் ஒரு ஆர்வமும் மக்களுக்கு இருக்கிறது. இது போன்ற சம்பவங்களை நிறைய பார்த்திருக்கிறோம். அண்மையில் நடந்த mayilsamy யின் இறப்புக்கு கூட ரசிகர்கள் காரணம் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் அவருடைய இறப்புக்கு என்ன காரணம் என ஆளாளுக்கு ஒவ்வொன்றை கூறி வருகிறார்கள். ஒரு சிலர் அவரது இறப்புக்கு குடிப்பழக்கம் தான் காரணம் என்கிறார்கள். ஒரு சிலர் கோயிலிலேயே mayilsamy இறந்து விட்டார் என்றார்கள். இன்னும் சிலரோ டீ கடையில் டீ குடித்து கொண்டு இருந்த போது இறந்து விட்டார் என்றார்கள். ஆனால் எதுவுமே சரியல்ல என்பதும் அதில் உண்மை இல்லை என்பதும் எல்லாம் யூகத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டவை என்றும் அவருடைய மகன்கள் அளித்த பேட்டியிலே தெரிய வந்துள்ளது. கோயிலில் இருந்து வீட்டுக்கு வந்தபோது அப்பாவுக்கு பசிக்கிறது என்று சொன்னார். நான் தான் உணவு சமைத்து கொடுத்தேன், அதை சாப்பிட்டார். பிறகு சிறிது நேரத்தில் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே நெஞ்சில் நிற்பது போல் இருப்பதாக சொன்னார்.
உடனே நான் குடிப்பதற்கு வெந்நீர் கொடுத்தேன். இதை எடுத்து சிறிது நேரம் கழித்து நாங்கள் தூங்க போனதும் அம்மா உடனடியாக வேகமாக வந்து என்னை அழைத்தார். அப்பாவுக்கு கொஞ்சம் மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கிறது என்று அழைத்தார். நான் போய் பார்த்தபொழுது அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அவர் ஏற்கனவே இறந்து விட்டார் என்றார்கள். இதுதான் நடந்தது என அவரது மகன்கள் தெரிவித்துள்ளனர். mayilsamy அவர்களின் உடலை பார்த்தும் மனதிற்குள்ளேயே வெம்பி அழுத இரு மகன்களும் கதறி அழாதது அவருடைய இறுக்கமான முகத்திலிருந்து தெரிந்தது. அதுபோல் நண்பர் போய்விட்டார் என கதறிக்கொண்டு வந்த பிரபலங்களுக்கும் இவர்கள் இருவரும் ஆறுதல் சொல்லி தேற்றியுள்ளனர். mayilsamy அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளையும் வந்த பிரபலங்கள் எல்லாம் குழந்தைகள் என்றே கூறியிருக்கிறார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் எல்லாம் மிகவும் பக்குவமாக அவரால் வளர்க்கப்பட்டவர்கள் என்பது அவருடைய நடவடிக்கைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. எங்கே தாம் கலங்கினால் தனது தாயும் கதறி துடிப்பாரே என எண்ணி அத்தனை துக்கத்தையும் மனதிற்குள்ளேயே புதைத்துக் கொண்டனர். உண்மையில் இவர்களது நிலைதான் மிகவும் பரிதாபத்துக்குரியது. mayilsamy அவர்களுடைய மகன் யுவன் கூறும்பொழுது, நான் அப்பா இறந்தவுடன் அருண் விஜய் அண்ணாவுக்கு போன் செய்து ஒரு பத்து செகண்ட் தான் அழுதேன். அதன் பிறகு அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்த வர்றவங்களை எல்லாம் நானும் அண்ணனும் சமாதானப்படுத்தி உட்கார வைத்தோம். இதில் நாங்கள் அந்த அளவுக்கு அழாமல் இருந்ததற்கு காரணம் நாங்கள் அழுவதை பார்த்து அம்மா மேலும் உடைந்துவிடக்கூடாதே என்பதுதான் என தெரிவித்துள்ளனர். இந்த சின்ன வயதில் கூட இத்தனை பக்குவமாய் இவர்களுக்கு என்று ரசிகர்கள் அனைவரும் நிகழ்ச்சியுடன் இருந்து வருகின்றனர்.
அப்படி பார்த்தா அவர் கடைசி மூணு மாதம் வந்து ட்ரிங்க் பண்ணவே இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டார். ஏன்னா டாக்டர் வந்து வேணாம் அப்படின்னு. அவர் வந்து எதுக்குமே அந்த அடிக்ட், அவர் வந்து ஒரு ஹாப் ஹாப்பி மேன் தான் நான் சொல்லுவேன். எப்பவுமே எங்ககிட்ட என்ன சொல்லுவாருன்னா, பா சந்தோஷமாக இருப்பேன், என்ஜாய் பண்ணிங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் வந்து உதவி பண்ணுங்கள். அதாவது உங்ககிட்ட என்ன சம்பாதிக்கணும், உனக்கு தேவை எடுத்துக்கோ, தேவை அதிகமாக வச்சு என்ன பண்ண, பூட்டினா வச்சுக்க போகிற, சம்பாதிக்கிற, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணு வரவங்ககிட்ட. இப்போ இன்னொன்று சொல்கிறேன், அப்பா நிறைய பேரை நீங்கள் பார்த்த வந்து கேட்டாங்க, அதாவது நிறைய உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு. நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்களும் வந்துடுறோம். வந்துட்டு அப்பா என்ன பண்ணாரோ அதை நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி அப்பாவோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்காது. என் தம்பி ஒரு நம்பர் யூஸ் பண்ணுவார், நான் ஒரு நம்பர் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு எப்போ என்ன இன்ஃபார்ம் நீங்கள் தாராளமாக அந்த நம்பருக்கே ஃபோன் பண்ணால் அந்த நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டோம். கொஞ்சம் இந்த வேலையில் கொஞ்சம் முடிஞ்சோடனே அப்பா என்ன செஞ்சாரோ அதையும் நாங்கள்.
இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு மனிதனுடைய இறப்பில் தான் அவன் எத்தனை ஆண்டுகளாக வாழ்ந்திருந்தாலும் அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் என்பதும் என்ன சம்பாதித்திருக்கிறான் என்பதும் அறிந்து கொள்வதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக mayilsamy அவர்களுடைய இறப்பு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.